கோவை கருமத்தப்பட்டி பேருந்து நிலையம் அருகே இளம்பெண் ஒருவர் தன் தாயை ஏமாற்றிவிட்டு அவர் கண்முன்னே காதலுடன் தப்பிச் செல்ல முயன்றிருக்கிறார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவருடைய தாய் தன்னுடைய மகளை மீட்க போராட, இதை பார்த்த பொதுமக்கள் காரை சுற்றி வளைத்து கையும் களவுமாக அவர்களை பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்தான் மணிவேல் மோகனவல்லி தம்பதி. இவர்களுக்கு 4 மகள்கள் உள்ளனர். இவரது மூன்றாவது மகள்தான் மோனகா. இவர் கோவை மாவட்டம் கருமத்தப்பட்டியில் உள்ள ஒரு தனியார் நூற்பாலையில் பணியாற்றி வருகிறார். நேற்று காலை மோகனா தன் தாயுடன் வெளியூர் செல்ல திட்டமிட்டுள்ளார். இதற்காக இருவரும் காலை பேருந்து நிலையம் வந்துள்ளனர். அப்போது அவர்கள் சற்றும் எதிர்பாராமல் அவருக்கு அருகே ஒரு சிவப்பு நிற கார் வந்து நின்றுள்ளது. திடீரென மோகனா அந்த காரில் ஏறுவதற்கு முயற்சித்துள்ளார். அதிர்ச்சியடைந்த மோகனவல்லி தனது மகளை தடுத்து நிறுத்த முயற்சி செய்திருக்கிறார். அப்போது காரில் இருந்த இளைஞர்கள் மோகனாவை காருக்குள் இழுத்து தப்பிச் செல்ல முயன்றுள்ளனர். இரண்டு தரப்பிலும் விட்டுக் கொடுப்பதாக தெரியவில்லை. மோகனவல்லி மோகனாவின் தலைமுடியை பிடித்தபடியே காரின் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவத்தை பார்த்து பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனடியாக மக்கள் காரை சுற்றி வளைத்து தடுத்து நிறுத்தினர். மக்கள் காரில் வந்தவுடன் விசாரணை நடத்தினார்கள். அப்போது அந்த இளைஞரில் ஒருவர் அந்த பெண்ணின் காதலன் என்பது தெரிய வந்தது. மோகனவல்லியின் போராட்டத்தை கண்ட மக்கள் மோகனாவை அவருடன் அனுப்பி வைக்க சென்றுள்ளனர். அந்த இளைஞர்கள் மோகனாவை காரிலிருந்து கீழே இறங்கக்கூடாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று வாக்குவாதம் செய்தனர். இதனால் இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் மக்களின் சிலர் அந்த இளைஞர்களை தாக்க முயன்றனர். மனசாட்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். இது இருந்தபோதும் மோகனவல்லி வற்புறுத்தியும் மோனகா காரில் இருந்து இறங்க மறுத்துவிட்டார். பிரச்சனை பெரியதானதால் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் மோகனாவை கருமத்தப்பட்டி காவல் நிலையத்துக்கு அழைத்தும் சென்றனர். அதே போல அந்த இளைஞர்கள் மற்றும் மோகனவல்லி ஆகியோரையும் அழைத்து காவல்துறை விசாரணை நடத்தினர். விசாரணையில் மதுக்கரை பகுதியை சேர்ந்த டேனியலும் மோகனாவும் கடந்த 2 ஆண்டுகளாக காதலித்து வருகின்றனர். ஆனால் இதற்கு பெற்றோர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் வீட்டை மீறி திருமணம் செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி மோகனா ஊருக்கு செல்லும் போது தப்பிச் செல்ல முடிவும் செய்திருந்தார். இது குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இது அந்த பகுதியில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது.